உம்மை பாடாத வாயும் வாயல்ல, உம்மை போற்றாத நாவும் நாவல்ல, உம்மை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல. உம் அருளாலே வாழும் எந்தனுக்கு, உம் அருளாலே வாழும் எந்தனுக்கு. தமிழ் பண்ணினில் உம்மை போற்றி நிற்கும் பல பாமரர் கேட்டே மகிழ்ந்தருவீரே. சரணங்கள் போற்றி வாழ்த்துக்கள் பாடும் உம்மகள் எம்மை நாளும் காக்க வந்தருள்வீரே. உம்மை பாடாத வாயும் வாயல்ல, உம்மை போற்றாத நாவும் நாவல்ல, உம்மை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல. உம் அருளாலே வாழும் எந்தனுக்கு, உம் அருளாலே வாழும் எந்தனுக்கு. தினம் காலை கதிரொளி வீசி உந்தன் கருணையை வியந்தே பரவிடுதே. நறுமண பூக்கள் மலர்ந்துமை வாழ்த்த நாளும் நாளும் புது பொலிவுடனே மலர்கின்றதே. உம்மை பாடாத வாயும் வாயல்ல, உம்மை போற்றாத நாவும் நாவல்ல, உம்மை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல. உம் அருளாலே வாழும் எந்தனுக்கு, உம் அருளாலே வாழும் எந்தனுக்கு. இளம் தென்றல் வருடி உங்களை தமிழ் தாலாட்டில் ஊஞ்சல் ஆட்டிடுதே. கவலை வீசி கருணையை நாடி, கடலலை வீசி கருணையை நாடினல் முத்துக்கள் நல்கி பொற்பதம் போற்றி மகிழ்கின்றதே. உம்மை பாடாத வாயும் வாயல்ல, உம்மை போற்றாத நாவும் நாவல்ல, உம்மை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல. உம் அருளாலே வாழும் எந்தனுக்கு, உம் அருளாலே வாழும் எந்தனுக்கு.